நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Tyre Tread பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டயர்லையுமே வந்து த்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதாவது வந்து டயருக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் மேடு பள்ளமாக கொடுத்துருப்பாங்க, க்ரூவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அங்கங்கே கீறி விட்ட மாதிரி இருக்கும். அதுதான் வந்து த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த த்ரெட்டு இருக்கிறதுனால தான் வந்து டயர் நல்லா ட்ராக்ஷனாக இருக்குது, ட்ராக்ஷன் வந்து அதிகப்படுத்துது டயரு அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. த்ரெட்டு இல்லைனா தான் ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். அதாவது அந்த அந்த மேடு பள்ளம் மாதிரி குரூவ் எதுவுமே இல்லாமல் பிளைன் டயராக இருக்குது. அந்த பிளைன் சர்ஃபேஸாக இருந்தால் மட்டும்தான் ட்ராக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். சரி, எப்படி அது அப்படின்னா அது நான் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக வந்து ஒரு வீட்டு வாசப்படி இருக்குது, இல்லைன்னா உங்கள் வீட்டில் மாடிப்படி இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கீறி விட்டுருப்பாங்க, பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருப்பாங்க, இல்லை ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. இல்லைனா வந்து ஒரு வாசப்படியில் டைல்ஸ் ஓட்டுறீங்க அப்படின்னா அந்த டைல்ஸோட எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மேடு மேடாக கொடுத்துருப்பாங்க. எதற்காக அப்படின்னா நம்ம காலில் வரோம் அப்படின்னா நார்மலாக நடந்து வந்தோம் அப்படின்னா ஸ்லிப் ஆகாது. இப்போ வந்து நம்ம காலை கழுவிட்டு வரோம், குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா கால் வந்து ஈரமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கீறி விடாமல் ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னா வழுக்கி விடும். அப்போ கீறி கீறி விட்டுருக்காங்க, இல்லை ஒரு மாதிரி மேடு பள்ளமாக இருக்குது அப்படின்னா அப்போ தான் ட்ராக்ஷன் வந்து நமக்கு இருக்கும். இதே கான்செப்ட் தான் பைக்லேயும் வரும்பொழுது. நீங்கள் வந்து ஃபார்முலா ஒன்னில் யூஸ் பண்ணக்கூடிய காரு இல்லை ரேசிங் காரு, ரேஸ் பைக்லாம் பார்த்தீங்கன்னா அதோட டயர் வந்து ப்ளைனாக தான் இருக்கும். ஏன்னா ப்ளைனாக இருந்தால் தான் ட்ராக்ஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் அது வந்து ரேஸ் கார், ரேஸ் பைக், அது வந்து ட்ராக்கில் மட்டும்தான் ஓட்டுவாங்க. ட்ராக் வந்து நீட்டாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, மேடு பள்ளம் வராது, தண்ணி இருக்காது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ட்ராக்கில் யூஸ் பண்ண அந்த டயர், அதாவது வந்து த்ரெட்டு எதுவும் இல்லாமல் ப்ளைனாக இருக்கக்கூடிய டயர் வந்து போதுமான ஒன்று. இதுவே நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பைக்கில் வந்து ப்ளைனாக கொடுக்குறாங்க, த்ரெட்டே இல்லாமல் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒரு தண்ணியில் போய் விடுறோம், ஒரு பள்ளத்தில் போய் விடுறோம் அப்படின்னா வழுக்கி விட்டுரும், சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால தான் ரேஸ் பைக்கு ரேஸ் காரில் ப்ளைனாக த்ரெட் இல்லாமல் டயர் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பைக்கு காரில் வந்து த்ரெட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த த்ரெட் என்ன பண்ணும் அப்படின்னா ட்ராக்ஷனை எல்லா கண்டிஷன்லையும் மெயின்டைன் பண்ணும். ஒரு ஈரமாக இருந்தாலும் சரி, ரோடு வந்து கரடு முரடாக இருந்தாலும் சரி, பள்ளமேடாக இருந்தாலும் சரி, எப்படி கண்டிஷன் இருந்தாலும் நம்மளுடைய கண்ட்ரோலாக கண்ட்ரோலாக நம்ம பைக்கை வச்சுருக்கிறதுக்கு தான் அந்த த்ரெட்டு வந்து உதவுது. அந்த த்ரெட்டு வந்து ட்ராக்ஷனை அதிகப்படுத்தாது, ட்ராக்ஷனை எல்லா கண்டிஷன்லையும் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் அந்த த்ரெட்டுங்கிற ஒரு அமைப்பு வந்து டயரில் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா த்ரெட்டு வந்து தேஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா த்ரெட்டே இல்லை அப்படின்னா உங்கள் டயரில் வந்து உங்கள் டயர் வந்து உங்கள் கண்ட்ரோலை விட்டு போயிடும். ஸோ வந்து டயரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் டயர் வந்து பிரேக் அடிக்கிறீங்க, பிரேக் வந்து கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிது, அடிக்கடி ஸ்லிப் ஆகுது அப்படின்னா டயரை போய் செக் பண்ணிங்கன்னா த்ரெட்டே இல்லை, த்ரெட்டு எல்லாமே காலி ஆயிடுச்சு, வெறும் டயர் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டயரை மாற்றிடணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறி. ஸோ வந்து ஒன்று ட்ராக்ஷனை மெயின்டைன் பண்ண, இன்னொன்று வந்து நம்ம ரீப்ளேஸ் எப்போ பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் அந்த த்ரெட்டு போன்ற அமைப்பு வந்து நமக்கு வந்து உதவுது. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.